வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான ஆசாரக்கோவை என்ற நீதி நூலிலிருந்து ஒரு ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். ஆசாரக்கோவை அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து ஆச்சாரம் அப்படின்னா ஒழுக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கையில் மனிதன் எப்படிப்பட்ட ஒழுக்க நெறிகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்கள் அமைந்த வகையில் பாடல்களை எழுதியிருக்கிறாரு. இதில் சில பாடல்கள் இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடியவங்களுக்கு அது பொருந்தி போகாமல் கூட இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் பொதுவான நீதிகளை சொல்லக்கூடிய வகையில் ஆசாரக்கோவை அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு நீதி நூலாகத்தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேரால் அந்த ஆசாரக்கோவை சொல்லக்கூடிய ஒழுக்க நெறிகளை பின்பற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உண்ணக்கூடிய விதம், அதாவது சாப்பாடு எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. முதல்ல பாடலையும் அதுக்கப்புறம் அதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உண்ணுங்கால் நோக்கும் திசை கிழக்கு, உண்ணும் கால் நோக்கும் திசை கிழக்கு கண் அமர்ந்து தூங்கான் துளங்காமை நன்கு இரி யாண்டும் பிரிதி யாதும் நோக்கான் உரையான் தொழுது கொண்டு உண்க உகாமை நன்கு. அப்போது ஒருத்தர் சாப்பாடு சாப்பிட்றப்போ எப்படி சாப்பிடணும் அதுக்கு சொல்கிறாங்க பாருங்களேன். உண்ணும் கால் நோக்கும் திசை கிழக்கு. அதாவது உண்ணும் கால் அப்படின்னா உணவை உண்ணும் போது, நோக்கும் திசை, நோக்குதல் அப்படின்னா பார்க்கறது. அப்போது சாப்பாடு சாப்பிடும்போது நாம் பார்க்கக்கூடிய திசை வந்து கிழக்கு திசையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தூங்கான், தூங்கக்கூடாது, சாப்பிட்றப்ப தூங்கக்கூடாது. துளங்காமை, அசையாமல் இருக்கணும். நன்கு இரி, நல்லா இருந்து, யாண்டும் வேற எங்கேயும், பிரிதியாதும் நோக்கான், வேற எதையும் பார்க்காம, உரையான், உரையான்னா பேசாம, தொழுது கொண்டு உணவை வணங்கி உண்ணணும். உகாமை நன்கு, உகாமைனா சிந்தாமல் நல்லபடியாக சாப்பிடணும். அப்போது ஒருவன் உணவை உண்ணும்போது கிழக்கு முகமாய் அமர்ந்து தூங்காமல் அசையாமல் நல்லா இருந்து வேற எதையும் பார்க்காம பேசாமல் அந்த சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாட்டை வணங்கி கையால் எடுத்து சிந்தாமல் நல்லபடியாக சாப்பிடணும் அப்படிங்கிற கருத்தை தான் இந்த பாடல் நமக்கு சொல்லியிருக்கிறது. அப்போது சாப்பிடும்போது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சாப்பிடணும், அசையாமல் சாப்பிடணும், தூங்காமல் சாப்பிடணும். அதுக்கப்புறம் வேறு எதையும் பார்க்கக்கூடாது. உணவை வணங்கி பேசாமல் அதே மாதிரி உணவை சிந்தாமல் சிதறாமல் நல்லபடியாக சாப்பிடணும் அப்படின்னு இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதுக்கு அடுத்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம அந்த சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதாவது சாப்பிட்டு முடிச்சோடனே வாயெல்லாம் தூய்மை பண்ணுவோம் இல்லையா? அப்போது சா அதை உண்ட பின்னாடி செய்ய வேண்டியவை, அதுதான் வாயை தூய்மை செய்யக்கூடிய முறை. அதுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். இழியாமை நன்கு உமிழ்ந்து எச்சில் அற வாய் அடியோடு நன்கு துடைத்து வடிவுடைத்தா முக்கால் குடித்து துடைத்து முகத்துறுப்பு ஒத்த வகையால் விரலுறுத்தி வாய் பூசல் மிக்கவர் கண்ட நெறி. அதாவது சாப்பிட்டு முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் இழியாமை. அதாவது இழியாமைனா அந்த வாயில் நம்ம தண்ணி ஊற்றிருப்போம் இல்லையா, அந்த தண்ணி வந்து வாய்க்கு உள்ளே போகக்கூடாது. அதாவது இந்த தொண்டைக்குழி, அந்த தொண்டை வழியாக இறங்கக்கூடாது, அந்த கொப்பளிக்கிறதுக்காக வச்சிருக்கக்கூடிய தண்ணீர். அப்போ அதுதான் சொல்கிறாங்க இழியாமை. அதுதான் வாயில் புகுந்த நீர் நன்கு உமிழ்ந்து நல்லா கொப்பளிக்கணும். கொப்பளிச்சுட்டு என்ன பண்ணணும்? எச்சில் அற, வாயில் இருக்கக்கூடிய எச்சில் வந்து நீங்கும்படியாக வாயடியோடு நன்கு துடைத்து, அந்த வாயையும் சேர்த்து நல்லபடியாக துடைக்கணும். அதுக்கப்புறம் அழகான முறையில் துடைக்கணுமா. அழகாக மூணு முறையாக அழகாக எப்படி பண்ணணும் அப்படின்னா, முக்கால் குடித்து மூணு முறை அந்த தண்ணியை கொஞ்சம் அந்த க உள்ளங்கையில் குவிச்சு மூணு முறை தண்ணி எடுத்து அதை குடிச்சிட்டு அதை கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த துடைத்து முகத்தை துடைக்கணும். முகத்து உறுப்பு எல்லாமே, அதாவது கண்கள், காதுகள், அதுக்கப்புறம் அந்த மூக்கு பகுதிகளையெல்லாம் ஒத்த வகையால் விரல் உறுத்தி. ஒத்த வகைனா அப்போல்லாம் மந்திரம் சொல்லி கூட சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு வாய் கொப்பளிச்சுட்டு சில மந்திரங்களை சொல்லி வாய் பூசல், வாயை துடைத்து துடைப்பாங்களாம். இதுதான் வந்து மிக்கவர் கண்ட நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்கவர் அப்படின்னா சான்றோர், பெரியோர் கண்ட நெறி. அப்போது நாம் சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, வாயில் புகுந்த நீர் உள்ளே போகாத மாதிரி நல்லா கொப்பளிச்சு எச்சில் நீங்கும்படியாக வாயையும் அந்த வாயினுடைய அடிப்பகுதியும் நல்லா தொடச்சி அழகாக மூணு முறை அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு முகத்தில் உள்ள கண் முதலான உறுப்புகளையெல்லாம் அவற்றுக்குன்னு சொல்ல இருக்கக்கூடிய சில மந்திரங்களை சொல்லி விரல்களால் அந்த வாயெல்லாம் துடைக்கிறது. இதுதான் பெரியோர் கண்ட நெறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வாய் பூசல் அப்படின்னா வாயை துடைக்கிறது தான் வாய் பூசல் அப்படிங்கிற பெயரில் இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, அந்த சாப்பிடும்போது எப்படிப்பட்ட பொருளை முதல்ல சாப்பிடணும், அப்போ உண்பதில் என்ன ஒரு ஒழுங்குமுறையோடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதற்கு ஒரு பாடல் போட்டிருக்காங்க. கைப்பனையெல்லாம் கடை தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒளிந்த எடையாக துய்க்க முறை வகையால் ஊன். ஊன்னா உணவு அப்படின்னு அர்த்தம். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா கைப்பனை, கைப்பனைனா கசக்கக்கூடிய பொருள்கள், இந்த பாகக்காய் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உண்ணும்போது கசக்கக்கூடிய அந்த காய்கறி வகைகளை எல்லாம் கடை, கடைனா கடைசியில் சாப்பிடணுமா. சாப்பாடு சாப்பிட்டு முடிப்போம் இல்லையா, அந்த முடிக்கிறப்ப தான் அந்த கசப்பான பொருளை சாப்பிடணும். தலை தித்திப்ப, தலை அப்படின்னா முதல்லேன்னு அர்த்தம். சாப்பிடும்போது முதல்ல எதை சாப்பிடணும்னா தித்திக்கக்கூடிய பொருள், தித்திக்கக்கூடியனா நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் முதல்ல சாப்பிடணும்.
அதுக்கப்புறம் மெச்சும் வகையால், எல்லாரும் போற்றக்கூடிய வகையால் ஒளிந்த இடையாக, மற்ற சுவைகள் இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக சாப்பிடும்போது முதல்ல இனிப்பை சாப்பிடணும், கடைசியில் கசப்பை சாப்பிடணும், இடையில அப்போ இப்போ இனிப்பும் கசப்பும் வந்துருச்சு, அதுக்கப்புறம் மற்ற சுவைகள் இருக்கும் இல்லையா, புளிப்பு, காரம், துவர்ப்பு, உவர்ப்பு. அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை, சுவையுடைய பொருட்களை இடையில சாப்பிடணும். இதுதான் வந்து இது இது அதாவது தூய்க்கக்கூடிய முறையில் சாப்பிடக்கூடிய முறைப்படி இப்படித்தான் உணவு சாப்பிடணும். அப்போது உண்ணும்போது கசக்கக்கூடிய அந்த கறிவகைகளை எல்லாம் கடைசியில் சாப்பிடணும், தித்திக்கக்கூடிய அந்த பொருளை எல்லாம் முதல்ல சாப்பிடணும், மற்ற சுவையுடையவற்றையெல்லாம் முறைப்படி இடையில சாப்பிடணும், எல்லாரும் புகழக்கூடிய வகையில் இப்படித்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இந்த மூன்றாவது பாடலில் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு ஒரு மாணவர் வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு மாணவருடைய செயல் ஒரு ஆசிரியருடைய முன்னிலையில் எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். நின்றக்கால் நிற்க அடக்கத்தால் என்றும் இருந்தக்கால் ஏவாமை ஏகார் பெருந்தக்கார் சொல்லின் செவி கொடுத்து கேட்டீக மீட்டும் வினாவர்க்க சொல்லொழிந்தக்கால். அப்போது ஒரு ஆசிரியர் முன்னாடி மாணவர் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, ஒரு சிறந்த மாணவர் அப்படிங்கிறவர் எப்போதுமே ஆசிரியர் முன்னாடி அடங்கி இருக்கணும். நின்ற கால் நிற்க அடக்கத்தால், அடக்கத்தால் நிற்கணும், அடக் அடங்கி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொருளோட சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இருந்த கால் ஆசிரியர் பாடம் சொல்லாது இருந்தால் சும்மா இருக்கணும். அதே மாதிரி அவர் வந்து போ அப்படின்னு சொல்லாமல் போகக்கூடாது. அதாவது ஏவாமை, ஏவாமைனா இந்த கட்டளையிடாமல் இருக்கும்போது எழுந்து போகக்கூடாது, ஏகார் போகக்கூடாது. அதே மாதிரி பெருந்தக்கார், பெருந்தக்கார்னா பெரியவர்களாகிய ஆசிரியர்கள் சொல்லும்போது சொல்லின் செவி கொடுத்து கேட்டீங்க, ஆசிரியர் சொல்லும்போது காது கொடுத்து அதை கேட்கணும். மீட்டும் வினாவர்க்க சொல்லொழிந்த கால், அவர் வந்து பேசாமல் அமைதியாக இருக்கிறப்போ மறுபடியும் அவர்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு சிறந்த மாணவர் அப்படிங்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆசிரியர் முன்னாடி அடங்கி இருக்கணும், ஆசிரியர் பாடம் சொல்லாமல் இருந்தால் அமைதியாக இருக்கணும், அவர் அவர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறப்போ அவர் கட்டளையிடாமல் அங்கிருந்து எழுந்து போகக்கூடாது, அவர் பாடம் சொல்லி சொல்கிறப்போ காது கொடுத்து கேட்கணும், அவர் ஒன்றும் சொல்லலை, ஆசிரியர் ஒன்றும் சொல்லலைன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அவர்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஆசிரியரிடம் மாணவர் நடக்கக்கூடிய முறை. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு கடைசி பாடல் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய கடைசி பாடல் விரைந்துரையார் மேன்மேல் உரையார் பொய்யாய பரந்துரையார் பாரித்துரையார் ஒருங்கிணைத்தும் செல்லெழுத்தினாலே பொருளடங்க காலத்தால் சொல்லுக செவ்வியறிந்து. அதாவது சொல்லக்கூடிய முறைமை, அதாவது எப்படி உரைக்கணும், எப்படி பேசணும், எந்த இடத்துல பேசணும், எந்த மாதிரி பேசணும், அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு இடத்துல ஒன்றை சொல்லும்போது விரைந்து சொல்லக்கூடாது. அதாவது விரைந்துன்னா வேக வேகமாக சொல்கிறது, விரைந்து உரையார். மேன்மேல் உரையார், மேலும் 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 பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி பொய்யாய பரந்துரையார், பொய்யான விஷயங்களை விவரித்து சொல்ல மாட்டாங்க. பாரித்து உரையார், அந்த பாரித்து உரைக்கிறது அப்படின்னா அது மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி. அதாவது ஒரு ஒரு செயல் நடந்திருக்கும், அதை விரிவாக சொல்கிற மாதிரி இவங்க அவங்களா சில செய்திகளை சேர்த்துக்கிட்டு சொல்லுவாங்க. அதை இட்டுக்கட்டு சொல்கிறதுன்னு சொல்கிறது. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்போது ஒருத்தர்கிட்ட ஒன்றை சொல்லும்போது அதை பற்றி விரைவாக சொல்லக்கூடாது, வேகமாக சொல்லக்கூடாது, மேலும் மேலும் அதையவே சொல்லக்கூடாது. அல்லது அதே மாதிரி பொய்யானவற்றை விரித்து சொல்லக்கூடாது, விரித்து விரிவாக்கியெல்லாம் சொல்லக்கூடாது. எதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்தும் எல்லாவற்றையும் அப்படின்னு அர்த்தம். சில்லெழுத்தினாலே ஒரு சிறிய சொல் தொடர்களால் பொருள் அடங்க காலத்தால் அதை சொல்ல வேண்டிய முறைப்படி அந்த பொருள் அடங்குற மாதிரி உரிய காலத்தால் சொல்லுவ செவியறிந்து, கேட்போருடைய சூழ்நிலை என்ன, அந்த சமயம் என்ன, அதை அது அதை அறிந்து அந்த தக்க நேரம் இருந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு இடத்துல ஒன்றை சொல்லும்போது விரைந்து சொல்லக்கூடாது, அடிக்கடி சொல்லக்கூடாது, பொய்யானவற்றை விவரித்து சொல்லக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மிகைப்படுத்தி சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் சிறிய தொடர்களால் சொல்ல வேண்டிய முறைப்படி உரிய காலத்துக்குள்ளே சொல்லி முடிக்கணும். நன்றி.